Ammanankuppam பகுதியில் உள்ள KMG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 13வது பட்டமளிப்பு விழா 716 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார் திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த அம்மனாங்குப்பம் பகுதியில் உள்ள KMG கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 13வது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வேலூர் திருவள்ளுவர் பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் ஆறுமுகம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். பின்னர் 716 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இதில் KMG கல்லூரியின் தலைவர் சுந்தரவரதன், செயலாளர் ராஜேந்திரன் உள்ளிட்ட இருபால் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.